பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் மீது சரமாரியாக கத்திக்குத்து தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடிய மர்ம நபரை தீவிர தேடுதல் வேட்டைக்கு பின்னர் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தானேயில் வைத்து தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு பதுங்கி இருந்தவர் வசமாக சிக்கியது எப்படி?
மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் சினிமா பிரபலங்கள் தங்கியிருக்கும் பாந்த்ரா பகுதியில் சத்குரு சரண் என்ற பனிரெண்டாவது அடுக்குமாடி குடியிருப்பில் சைஃப் அலிகான் தனது குடும்பத்துடன் வசித்து வந்தார். இதில் கடைசி ஐந்து மாடிகள் சைஃப் அலிகானுக்கு சொந்தமானது என்றும் கூறப்படுகிறது. கடந்த பதினாறாம் தேதி அதிகாலை இரண்டு மணியளவில் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர் வீட்டு பணிப்பெண்ணை கத்தியால் தாக்கிவிட்டு கொள்ளையடிக்க முயன்ற போது சத்தம் கேட்டு வந்த சைஃப் அலிகான் மீது தொடர்ந்து ஆறு முறை சரமாரியாக கத்தியால் குத்திவிட்டு தப்பி ஓடியிருக்கிறார். இதில் சைஃப் அலிகானின் முதுகு பகுதியில் கத்தி ஆழமாக பாய்ந்ததோடு பாதி கத்தி உடைந்து அவரது உடலில் இருந்துள்ளது. ஆழமான கத்திக்குத்து காயத்துடன் மும்பை லீலாவதி மருத்துவமனைக்கு ஆட்டோவில் சென்று அட்மிட் ஆனார். அவருக்கு பல அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது ஆபத்தான கட்டத்தை கடந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கத்திக்குத்து விவகாரம் பெரும் விஸ்வரூபம் எடுத்து பாலிவுட் திரையுலகமே ஆடிப்போய் உள்ளது. மர்ம நபரை பிடித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் போலீசார் இரவு பகலாக தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினர். இருபதற்கும் மேற்பட்ட தனிப்படை போலீசார் சிசிடிவி கேமரா காட்சிகள் மூலம் செல்போன் சிக்னல்களை பின்தொடர்ந்து குற்றவாளியை கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் சம்பவம் நடந்து மூன்று நாட்கள் கழித்து மும்பை போலீசார் குற்றவாளியை தானேவில் வைத்து அதிரடியாக கைது செய்துள்ளனர். தானே ஹிரானந்தானி எஸ்டேட்டில் மெட்ரோ பணி நடக்கும் இடத்தின் அருகே உள்ள தொழிலாளர் முகாம் அருகே அந்த நபர் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. கான்ட்ராக்டர் ஒருவர் கொடுத்த தகவலின் பேரில் அங்கு சென்ற போலீசார் டார்ச் லைட் வெளிச்சத்தில் தேடிய போது அந்த நபர் எழுந்து ஓடத் தொடங்கியிருக்கிறார். உஷாரான காவலர்கள் அவரை துரத்திச் சென்று குறிப்பிட்ட இடத்தில் மடக்கி பிடித்து கைது செய்தனர். பிடிப்பட்ட நபரின் பெயர் முகமது ஷரீபுல் இஸ்லாம் என்று தெரிய வந்துள்ளது. முப்பது வயதான அந்த நபர் பிடிபட்டதும் தனது பெயரை விஜய்தாஸ் என்று மாற்றி கூறியிருக்கிறார். அவரது ஆவணங்களை கைப்பற்றி பார்த்தபோதுதான் அவரது உண்மையான பெயர் உள்ளிட்ட அடையாளங்கள் தெரிய வந்தன. வங்கதேசத்தைச் சேர்ந்த இவர் ஆறு மாதங்களுக்கு முன்பு மும்பைக்குள் நுழைந்திருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை அதிகாலை நடிகரின் வீடு என்பது தெரியாமல் உள்ளே நுழைந்த மர்ம நபர் தான் தாக்கியது ஒரு நடிகர் என்பதை அறியாமலேயே தப்பி ஓடியிருக்கிறார். பாந்த்ராவிலிருந்து தாதர் பகுதிக்கு ரயிலில் சென்று அங்கிருந்து தனது இருப்பிடத்திற்கு செல்ல முயன்றிருக்கிறார். ஆனால் செல்லும் வழியில் டிவி மற்றும் யூடியூபில் தனது படங்கள் செய்திகளில் வருவதை பார்த்து பயந்து போன அவர் தானேவுக்கு தப்பிச் சென்றது தெரிய வந்துள்ளது. செல்லும் வழியில் தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாக நினைத்தவர் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆனாலும் ட்ராக் செய்ய முடியும் என்பது தெரியாததால் போலீசாரிடம் சிக்கிக் கொண்டார். பிடிபட்டவர் முகமது இஸ்லாம் விஜய்தாஸ், முகமது இலியாஸ் விஜய்தாஸ் என்று பல்வேறு பெயர்களில் சுற்றி வந்ததாகவும் கூறப்படுகிறது.
பிடிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பதினான்கு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் ஐந்து நாட்கள் காவலில் விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. முன்னதாக சைஃப் அலிகான் வழக்கில் தொடர்புடையவர் என்று சந்தேகப்பட்டு சத்தீஸ்கர் மாநிலம் துர்க் ரயில் நிலையத்தில் ஒருவரை ரயில்வே போலீசார் பிடித்தனர். அந்த நபரின் பெயர் ஆகாஷ் கைலாஷ் கனோஜியா என்பது தெரியவந்தது. சந்தேகத்தின் பேரிலேயே ஆகாஷிடம் விசாரிக்கப்படுவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அவர் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில்தான் சைஃப் அலிகானை கத்தியால் குத்திய நபர் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார்.